அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சுவையான கஞ்சி வந்து செய்ய போகிறோம். இந்த கஞ்சி நம்ம வாரத்தில் ஒரு வாட்டி கண்டிப்பாக சாப்பிட்ணும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாமல் காய்ச்சல் அடிக்கும்போது கண்டிப்பாக இதை காய்ச்சலோ இருமல் சளி எது இருந்தாலும் அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு கஞ்சியை நம்ம செஞ்சு சாப்பிடும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும் நமக்கு. இதுக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம நொய் அரிசி சொல்லுவோம் இல்லையா, நொய் அரிசின்னு சொல்லிட்டு கடையில் கேட்டால் கொடுப்பாங்க. அதை வாங்கிட்டு ஒரு கிளாஸு, அது நமக்கு தேவையானது, வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த அரிசியை போட்டுட்டு, நொய் அரிசியை போட்டுட்டு, நான் வந்து மலைப்பூண்டு எடுத்திருக்கேன். அது ஒரு 5 பூண்டு எடுத்துட்டு, மிளகு, சீரகம், இது எல்லாம் சால்ட்டு, இது எல்லாம் ஒன்றா சேர்த்து தண்ணி ஊற்றிட்டு ஸ்டவ்வில் வச்சிடணும். ஒரு 5 விசில், 5 விசில் வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டா அருமையான கஞ்சி ரெடி. இந்த கஞ்சிக்கு சைடிஷ் என்ன செய்யலான்னு பார்த்தா யோசித்து பார்த்தேன். சரி, ஒரு மோர் மிளகாய் எடுத்துட்டு வறுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மோர் மிளகாய் எடுத்துட்டு ஒரு பேனில் போட்டு ஃப்ரை பண்ணிட்டோம். இப்போ சூடான கஞ்சி ரெடி ஆகிடுச்சா? மோர் மிளகாய் வறுத்துட்டு அது ஒரு பக்கம் எடுத்து வச்சுருவோம். இதுக்கப்புறம் ஒரு துவையல் ஒன்று செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு யோசித்தேன். அது என்னென்னா, ஒரு கடலைப்பருப்பு, தேங்காய், அப்புறம் அதே மலைப்பூண்டு, சால்ட்டு கொஞ்சம் வச்சுட்டு, வரமிளகாய் ஒரு 6 ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி வச்சுட்டு அது எல்லாம் சேர்த்து இதோ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு கிரைண்ட் பண்ணிட்டோம்னா ஒரு அருமையான துவையல் வந்து ரெடி. இந்த துவையலுக்கும் ஆக்சுவலி இந்த கஞ்சிக்கு இந்த துவையல் அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். இது சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. உங்களுக்கு எப்படி இருக்குது? கஞ்சி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதை மட்டும் வாரத்தில் ஒரு முறை கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்துக்கு அவ்வளோ ஒரு நல்லது. உங்களுக்கே இதை சாப்பிட்டு பார்க்கும்போது அந்த ஃபீல் உணர்வீங்க. இன்ஷா அல்லாஹ் ட்ரை பண்ணுங்கள். எல்லோரும் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.